ஒரு பள்ளிக்கூடத்தில் போகிறோம். அந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கிளாஸில் ஒரு 10 பேர், ஒரு 30 பேர் இருக்கான்னு வச்சுங்களேன். ஏ செக்ஷன் பி செக்ஷன் பிரிச்சிருப்பாங்க. அதிகபட்சமாக 30 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். 30 பேரில் எத்தனை பேர் நல்லா படிப்பாங்க? ரமேஷ் பிரதர், 10 பேராவது நல்லா படிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க் எத்தனை பேர் எடுத்திருப்பாங்க? முதல் மார்க்கு ஒருத்தர், செகண்ட் ரேங்க்கு ஒருத்தர், மூணாவது ரேங்க் ஒருத்தர், அப்படி அப்படியா வருவாங்க. அப்படி தான் இருப்பாங்க. என்றைக்குன்னா ஒரு கேள்வினா, அந்த கிளாஸில் 30 பேர் இருந்தாங்கல்ல, வாத்தியார் எப்படி கிளாஸ் எடுத்திருப்பாரு? இந்த 10 பேருக்கு மாத்திரம் ஒரு கிளாஸு, மீதி 20 பேருக்கு மாத்திரம் நீ நல்லா படிக்கல ஒரு கிளாஸு எடுத்துருக்க மாட்டார். ஒரே போர்டு தான், ஒரே பெல்லு தான் அடிப்பாங்க, ஒரே டைம் தான் உள்ளே போகிறாங்க, ஒரே மாதிரியான புக்கு தான் கொடுத்துருக்காங்க. டீச்சர் என்ன பண்ணுறாங்க? ஒரே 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 மாதிரியாக தான் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஒரே மாதிரி தான் பாடம் எடுக்கிறாங்க. ஆனால் ஏன் 10 பேர் மாத்திரம் படிக்கிறாங்க, 20 பேர் மாத்திரம் படிக்கலை? ஏன் படிக்கலை? அந்த 10 பேர் ஞானமாக இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் சொல்கிறது கீழ்ப்படிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க? அவங்க சொல்கிறத அப்படியே வந்து வீட்டில் என்ன பண்ணுறாங்க? படிச்சுட்டு மறுபடியும் போய் எழுதுறாங்க. அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க. அப்போ ஒரே மாதிரி தான் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஒரே மாதிரியாக தான் புக்கு இருக்குது, ஒரே மாதிரி தான் பாடமும் இருக்குது, ஒரே நேரத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்காங்க. ஆனால் 10 பேர் மாத்திரம் நல்லா படிக்கிறாங்க, 20 பேர் நல்லா படிக்காத காரணம் என்னவென்றால், அந்த அவங்க சொல்கிறதை கவனிக்கிறது இல்லை, அதன்படி கீழ்ப்படிகிறது இல்லை, அதன்படி படிக்கிறது இல்லை. சும்மா ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு சும்மா போய் உட்காந்து பரீட்சை எழுதி வந்தால் பாஸ் பண்ண முடியாது, ஃபெயிலாக தான் ஆவாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? நாமளும் சபையும் என்பது ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான். இங்கே எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வார்த்தை தான் கொடுக்கப்படுகிறது, ஒரே மாதிரியான வார்த்தை தான் கர்த்தருக்கு வார்த்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், ஒரு சிலர் ஆசீர்வதிக்கப்படாத காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை கவனமாய் நாம் கேட்டு கருத்தாக நம்ம அதை செய்யும் பொழுதுதான் நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாக இருப்போம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சும்மா இங்கே கர்த்தருடைய வார்த்தையை வந்து கேட்டு கேட்டு போவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு தீவிரமாக இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை வஞ்சாதபடிக்கு கேட்பதில் மாத்திரம் கிடையாது, அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நாற்றிகம் வந்து சும்மா உட்கார்ந்து போறது மாத்திரம் கிடையாதுங்க. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவாராக. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்கள் நிலைத்திருந்தால் நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ உங்களுக்கு செய்யப்படும். உங்களுக்கு இறுதி வாஞ்சைகள் நிறைவேறும். அந்த வார்த்தை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போகிற ஒரு பிள்ளைகள் அந்த பாடத்தை மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனதில் ஏற்று அதை பரீட்சையில வெளிப்படுத்த வேண்டும்.
அது எழுத்தாக மாற வேண்டும். நம்ம வாழ்க்கை கூட அப்படிதான். கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கேட்பதற்கு தீவிரமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு கேட்பதற்கு மாத்திரம் கிடையாது, அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், அதன்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கவனமாய் செவி சாய்க்க வேண்டும். கவனமாக நம்ம செய்யும் பொழுதுதான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீ வேதத்தில் எந்த ஒரு வாக்குத்தத்தங்களை பாருங்க, ஆண்டவர் முன்னாடி ஒரு கண்டிஷன் கொடுத்திருப்பார். அல்லேலூயா. நீங்கள் என்னிலும் என் வார்த்தையிலே உங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.